கொழும்பு நாரம்பிட்டியில் அமைந்திருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் மிகப்பெரிய அளவிலான தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. நாரம்பிட்டியின் அடுக்குமாடி குடியிருப்பின் 5வது மாடியில் மிகப்பெரிய அளவு தீ விபத்து ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு படையினுடைய வாகனங்கள் போராடி வருகின்றன. தீயை கட்டுப்படுத்த சம்பவ இடத்திற்கு 13 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் 5வது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் அடுக்குமாடியில் இருக்கக்கூடிய ஏனையவர்களை மீட்கும் பணியிலும் போலீசாரும் தீயணைப்பு படையினரும் இராணுவத்தினரும் மிகப்பெரிய அளவில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. தீ விபத்து காரணமாக வெளியேறும் லிஃப்ட் கதவுகள் அடைக்கப்பட்டுள்ளதால் தற்போது மிகப்பெரிய அளவில் ஸ்கை லிஃப்ட் வாகனங்களை பயன்படுத்தி மாடியில் இருந்து மக்களை மீட்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. வெள்ளவத்தை நாரம்பட்டியில் ஏற்பட்ட இந்த தீயணைப்பு சம்பவம் வெள்ளவத்தை மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இந்த தீ விபத்து தொடர்பான நிலவரங்கள், இந்த தீ விபத்தில் இருந்து மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து தொடர்ச்சியாக நீங்கள் akilam news செய்தித்தளத்தில் அறிந்து கொள்ள முடியும். நன்றி.